முள்ளங்கியை சின்ன சின்னதாக, அதாவது ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி மிக்சி கப்பில் போட்டுக்கலாம். இந்த முள்ளங்கி காரத்தன்மையோடு இருக்கும். ஆனால் இந்த முள்ளங்கியை நீங்கள் டெய்லி சாப்பிட்டு வர்றதுனால உங்கள் மலச்சிக்கல் பிரச்சனை முழுமையாக சரியாகுங்க. கட்டியான மலங்களை இலக வைத்து முழுமையாக வெளியேற்றக்கூடிய ஆற்றல் இந்த முள்ளங்கியில் அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி செரிமான பிரச்சனையும் முழுமையாக சரி செய்யும். நாம் சாப்பிடக்கூடிய உணவை ரொம்ப சீக்கிரமாகவே ஜீரணம் செய்யக்கூடிய ஆற்றலும் இந்த முள்ளங்கியில் உள்ளது. மேலும் இந்த முள்ளங்கியை நம்ம டெய்லியும் இந்த மாதிரி ஜூஸாக நீங்கள் அரைச்சி அதோட பனங்கற்கண்டு சேர்த்து நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் உறுப்புகளில் இருக்கக்கூடிய எல்லா நச்சுக்களும் வெளியேறும். அதே மாதிரி கழிவுகளுமே முழுமையாக வெளியேறுங்க. மேலும் இந்த முள்ளங்கி நம்மளுடைய மூல நோய்க்கு ஒரு அருமருந்தாக விளங்குகிறது. மேலும் மலச்சிக்கல் பிரச்சனை சரி செய்யும். குடலில் வாயுக்கள் அதிகமாக தங்கினாலும் அந்த வாயுக்களை முழுமையாக வெளியேற்றக்கூடியது. அதே மாதிரி இந்த முள்ளங்கியை துண்டு துண்டாக கட் பண்ணி சிறிதளவுக்கு மிளகு பொடி சேர்த்து பொட்டுக்கடலையோடு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா, மிக்சி கப்பில் போடு, பொட்டுக்கடலையோடு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஒரு சிலர் அதாவது மூக்கு அதிகமாக ஒழுகும், சளி தொந்தரவு இருக்கும். இந்த பிரச்சனை ஒரு 3 நாளைக்கு நீங்கள் காலையில் கொஞ்சம் சாப்பிடுங்க, அதேமாதிரி நைட்டில் கொஞ்சம் சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஒரு 3 நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா சளி தொந்தரவு இருக்கவே இருக்காது, முழுமையாக சரியாகும். அதே மாதிரி அதுக்கு இப்போ பாருங்கள், கட் பண்ணி நம்ம மிக்சி கப்பில் எடுத்துருக்கிறோம். பனங்கற்கண்டு சிறிதளவுக்கு எடுத்துக்காங்க. இந்த பனங்கற்கண்டை சேர்த்து நல்லா இதை ஜூஸாக அரைச்சி எடுத்துக்காங்க. தண்ணி ஊற்ற தேவையில்லை. இதே பார்த்தீங்கன்னா ஜூஸாக வரும். நல்லா அரைச்சி எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் நம்ம உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, கண்டிப்பாக இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல் எடை ரொம்ப சீக்கிரமாகவே குறையும். நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, எந்த அளவுக்கு பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துருக்கிறோம். அதுக்கப்புறம் இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்காங்க.
பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்திருக்குன்னு சொல்லி. பனங்கற்கண்டு இன்னும் சுவைக்கேற்ப நீங்கள் அதிகமாக சேர்க்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக பனங்கற்கண்டு சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா கருப்பட்டி சேர்க்கலாம். மற்றபடி வேறு எதையும் நீங்கள் சேர்க்க தேவையில்லை. நல்லா வடிகட்டிக்க, இதை வடிகட்டி முதல்ல எடுத்துக்கலாங்க. வேறு என்ன யூஸ் இதனால் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோ வடிகட்டு அப்படின்னு கேட்டிருக்கிறாரு சிவகுமார் அண்ணா அவர்கள். ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா உடல் எடையை குறைக்கக்கூடிய ஆற்றல் இதில் அதிகமாகவே இருக்குது. மேலும் கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ஒரு அருமருந்தாக விளங்குதுங்க. அதாவது கல்லீரலை ரொம்ப சீக்கிரமாகவே சுத்தம் செய்யும். இரத்தத்தில் சிவப்பு அணுக்களை அதிகமாகவே உற்பத்தி செய்யக்கூடிய ஆற்றல் இதில் அதிகமாகவே இருக்குது. மேலும் மஞ்சள் காமாலை நோய்க்குமே இது பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லி சித்தர்களுடைய குறிப்பில் இருக்குது. அதனால் மஞ்சள் காமாலை நோயையும் முழுமையாக சரியாக்கும். மேலும் பித்தப்பை கற்களையுமே கரைத்து வெளியேற்றக்கூடியது. ஆண்களுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விரைப்புத்தன்மையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. அதாவது 60 வயதானாலும் சரி உங்கள் விரைப்புத்தன்மை என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். ஆண்குறிக்கு அதிகமான வலுவை தரக்கூடியது. நீங்கள் நினச்ச நேரத்தில் உங்கள் ஆண்குறி விரைப்புத்தன்மை அடையணும்னா கண்டிப்பாக இதை நீங்கள் எடுத்துக்காங்க. நினைச்ச நேரத்தில் விரைப்புத்தன்மை அடையும் ஆண்குறி. கண்டிப்பாக 100% அனுபவபூர்வமான உண்மைங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புகளுக்கு அதிகமான பலத்தை சேர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த முள்ளங்கி சாறில் இருக்குது. அதேமாதிரி நீங்கள் தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், 1/4 டம்ளருக்கு பக்கமாக வந்திருக்கு. இதை நீங்கள் அப்படியே எடுத்து நீங்கள் குடிங்க. அதாவது இது கொஞ்சம் காரத்தன்மையாக இருக்கும். அதனால் நீங்கள் சர்க்கரை, அதாவது இந்த பனங்கற்கண்டு அல்லது கருப்பட்டி இது நீங்கள் அதிகமாக சேர்த்துக்காங்க. அதிகமாக சேர்க்கும் பொழுது சுவை நல்லாவே இருக்கும். அதாவது சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது, இதையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். மேலும் விரைப்புத்தன்மை என்பது பார்த்திங்கன்னா தாம்பத்தியம், அதாவது விந்து வெளியேறிய பிறகும் விரைப்புத்தன்மை என்பது கொஞ்சம் நீடிக்கும் கொஞ்ச நேரம். அந்தளவுக்கு நரம்புகளுக்கு மெயினாக பலத்தை சேர்க்கக்கூடியது. மேலும் சுத்தமாக விரைப்புத்தன்மையே இல்லாத இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இருந்தாலும் சரி கண்டிப்பாக இது விரைப்புத்தன்மையை அதிகரிக்கும்.
பாருங்க, நல்லா நம்ம வடிகட்டி எடுத்துருக்குறோம். அவ்வளோதாங்க. அப்படியே நீங்கள் எடுத்து குடிச்சிடுங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இரவு நேரத்தில் மட்டும்தாங்க குடிக்கணும். இரவு நேரத்தில் மட்டும்தான் குடிக்கணும். ஏன்னா காலையில் டைமில் குடிக்க வேண்டாம். அப்படியே கலக்கி மிக்ஸ் பண்ணி காட்டு. காட்டு. பாருங்க, நல்லா திக்காக இருக்குது. இந்த அளவு இருக்கணும். நீங்கள் தண்ணி வரணும் அப்படின்னு சொல்லி தண்ணி ஊற்ற வேண்டாம். அதேமாதிரி முள்ளங்கி ஃப்ரெஷ்ஷான முள்ளங்கியாக இருந்தால் மட்டும்தான் இந்த அளவுக்கு சாறு எடுக்க முடியும். அதனால் நல்லா ஃப்ரெஷ்ஷான முள்ளங்கியாக வாங்கி நீங்கள் இதுமாரி ஜூஸ் போட்டுக்காங்க. அற்புதமான மருத்துவ குணங்களை இது உள்ளடக்கியுள்ளது. மேலும் நம்மளுடைய சுவாச பாதையில் ஏற்படக்கூடிய தொற்று கிருமிகளையுமே அழிக்கக்கூடியது தான் இந்த முள்ளங்கினுடைய காரத்தன்மை. அந்த அளவுக்கு இதனுடைய காரத்தன்மை அதிகமான நன்மைகளை தரக்கூடியது. நாடி நரம்புகளுக்கு அதிக பலத்தை சேர்க்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இளம் வயதில் முகப்பரு போன்ற பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை இருக்கிறவங்களாம் இதை சாப்பிட்டு வர்றதுனால முகப்பரு பிரச்சனை இருக்காது. மேலும் தலைமுடி கூடிய பிரச்சனை கூட இது சரி செய்யும். அந்த அளவுக்கு முள்ளங்கி சாறு அற்புதமான மருத்துவ குணங்களை சரி செய்யும். ஆஸ்துமா நோயாளிகள்லாம் நீங்கள் டெய்லியும் இதை இரவு நேரத்தில் ஒரு கால் டம்ளர், அதாவது இப்போ நம்ம வீடியோவில் காட்டணுமில்ல, அந்த சைஸில் முள்ளங்கி எடுத்து மட்டும் நீங்கள் ஜூஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும், உங்களுடைய ஆஸ்துமா பிரச்சனை முழுமையாக சரியாகுங்க. 100% இது அனுபவபூர்வமான உண்மை. கண்டிப்பாக பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோவுக்கு இவ்வளோ நேரம் லைவ் பார்த்தீங்க, 72 பேர் பார்த்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. 2 பேர் லைக் பண்ணிக்கிறீங்க, அவர்களுக்கும் நன்றி. சிவகுமார் அண்ணா கமெண்ட் பண்ணீங்க, உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. எனக்கு தெரிந்த மருத்துவ குணங்களை செய்முறையாக நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க, எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லை. ஏன்னா நம்ம எல்லாமே நம்ம உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒன்று தானே தவிர வேறு எதுவும் நம்ம சேர்க்கலை. கண்டிப்பாக சாப்பிடுங்க. இதோட நீங்கள் பனங்கற்கண்டு இல்லைன்னா கருப்பட்டி, பனங்கருப்பட்டி சேர்த்து சாப்பிடுங்க, இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். இது ரெண்டு தான் மட்டும்தான் சேர்க்கணும், வேறு எதையுமே சேர்க்க வேண்டாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தனபாலன் thanks அண்ணா, நம்ம வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அதே மாதிரி ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா லாங் வீடியோ போடுறேன். ஏன்னா கொஞ்சம் டைம் கொஞ்சம் ஒத்து வராதனால காலை டைமில் இப்போ நான் லைவ் போடுறேன். ஈவினிங் டைமு உங்களுக்கு வந்து லாங் வீடியோ போடுறேன். அதே மாதிரி நாளையிலேருந்து ஈவினிங் டைம் உங்களுக்கு லைவ் போடுறேன். கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அனைத்து சொந்தங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. 6 பேர் லைக் பண்ணுறீங்க, அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நன்றி, வணக்கம்.